Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, எதிரும் புதிரும். நல்ல தாராளமாக செலவு பண்ணக்கூடிய மனைவி திடீர்னு காசுக்கு கணக்கு பார்க்க காரணம் என்ன? இதுக்கு சிக்கனம் கண்டிப்பாக காரணம் இருக்காது, வேற ஏதோ இருக்கு. என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? எதிரும் புதிரும். என்னங்க இன்னும் என்னதான் பண்றீங்க? போட்டு வச்ச டீ ஆறிடுச்சு, படிச்சது போதும், டீயை குடிச்சிட்டு எழுந்து போய் குளிங்க. சமையற்கட்டிலிருந்து வெளியே பேப்பர் புரட்டி கொண்டிருந்த தன் கணவனை பார்த்து சத்தமிட்டாள் விசாலாட்சி. காலையிலேயே டென்ஷன் ஆகாத, நான் குளிக்க போறேன், பிள்ளைங்க கிளம்புறாங்களான்னு கேளு. மனைவிக்கு பதில் சொல்லிக்கொண்டே டீயை ஒரே மூச்சில் உறிஞ்சிவிட்டு டவலை தோளில் போட்டிக்கொண்டு பாத்ரூம் நோக்கி சென்றார் சண்முகம். உங்க பிள்ளைங்க உங்களை போல தானே இருக்கும், காலையில் எழுந்திருச்சு ஒன்னாவது உருப்படுற வேலையை பார்க்குதா? காலையிலேயே cricket match வச்சுக்கிட்டு டிவி முன்னால ஒன்று உட்கார்ந்துடுச்சு. பொன்னா பொறுப்பா இருக்க வேண்டியது இன்னும் தூங்குது. விசாலாட்சியின் கத்தலை சிறிதும் பொருட்படுத்தாமல் பாத்ரூம் கதவை தாளிட்டார் சண்முகம். சண்முகமும் விசாலாட்சியும் எப்போதும் எதிரும் புதிரும் தான். காரணம், சண்முகம் நாத்திகம், விசாலாட்சி ஆத்திகம். இவர்களின் பிள்ளைகள் முகிலும் கீதாவும் சந்தர்ப்பங்களுக்கு தக்கவாறு அப்பா பிள்ளையாகவும் அம்மா பிள்ளையாகவும் மாறிக்கொள்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலேயே விசாலாட்சி இவ்வளவு படபடத்ததற்கு காரணம் கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என்ற காரணம்தான். சண்முகம் எப்போதும் போல் தன் நாத்திக கொள்கையை மூட்டை கட்டி வைத்துவிட்டு கோவிலுக்கு புறப்பட தயாரானார். ஆனால் இன்று பிள்ளைகள் அப்பா பக்கம் கோவிலுக்கு செல்லும் எண்ணத்தில் இல்லை. அந்த கோபம்தான் விசாலாட்சியை காலையிலேயே படபடக்க வைக்கிறது. முகில், இப்ப நீ என்னதான் சொல்லுற? கோவிலுக்கு வரப்போறியா இல்லையா? சாரிம்மா, என்னால வர முடியாது. இன்னைக்கு முக்கியமான tournament மேட்ச் இருக்கு. எப்படியோ போ, உன் தங்கச்சியாவது வருவாளாமா மாட்டாளாமா? எனக்கு தெரியாது, அவகிட்டயே கேட்டுக்க. கோபமும் முணுமுணுப்புமாக கீதாவின் அறையினுள் நுழைந்தாள் விசாலாட்சி. கீதாவோ விடிவதே தான் உறங்கத்தான் என்பது போல போர்வையை இழுத்து போத்த தொடங்கினாள். போர்வையை விலக்கிவிட்டு கீதாவை உசுப்பினாள் விசாலாட்சி. என்னம்மா, நீயாவது கோவிலுக்கு வரியா இல்லையா? ஏதும் காரணம் இருக்கா? இல்லம்மா, எக்ஸாம் இருக்கு, என்னால வர முடியாது. 7 மணி வரையிலும் இழுத்து போத்தி தூங்குற, கோவிலுக்கு வான்னு கூப்பிட்டா எக்ஸாம் இருக்குங்கிற, எப்படியோ போ, ஒருத்தர் கூட என் பேச்ச கேட்கறதா இல்ல. மகள் கீதாவை திட்டிக்கொண்டே விசாலாட்சி அறையிலிருந்து வெளியே வரவும் சண்முகம் பாத்ரூமிலிருந்து வெளியே வரவும் சரியாக இருந்தது. என்ன விசாலாட்சி, கிளம்பலாமா இல்லை டிஃபன் முடிச்சுட்டு போயிடுறதா? டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடுங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். இருவரும் 8 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு புறப்பட தயாரானார்கள். ஒரு நிமிஷம் இரு விசா, வண்டியை வெளியே கொண்டு வந்துடுறேன், வண்டியில போயிடலாம். வேணாங்க, பஸ்லயே போயிடலாம். ஏன், என்னாச்சு விசா? எப்பயும் வண்டியில போலாம்னு சொல்லுவ, இன்னைக்கு அதிசயமா பஸ்ல போலாம்ங்கிற? ஆமாங்க, வண்டியில போனா பஸ் செலவை விட 2 மடங்கு பெட்ரோல் செலவு ஆகுது, அது தேவையில்லாத செலவு தானே. ஓ, அந்த சிக்கனம் தான் காலையில எனக்கு டிஃபன் செஞ்சு தர்ற அளவுக்கு போச்சா? நக்கல் வேண்டாம், கிளம்பலாம். சரி வா கிளம்பலாம். இருவரும் பேருந்தில் கோவில் வந்து சேர்ந்தனர்.
கோவில் வாசலில் கட்டிலை மேடையாக்கி அதில் அர்ச்சனை தட்டுகளை வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்தனர் வியாபாரிகள். ஒரு தேங்காய், 2 பழம், ஒரு சூடம், பத்தி பாக்கெட், சிறிது வெற்றிலை பாக்கு, ஒரு நெய் விளக்கு சேர்ந்த அர்ச்சனை தட்டு சர்வ சாதாரணமாக 100 ரூபாய்க்கு விற்று கொண்டிருந்தனர். முதல் கடையில் அர்ச்சனை தட்டு விலையை கேட்டுவிட்டு வேண்டாம் என்று விலகி இரண்டாம் மூன்றாம் கடைகளை நோக்கி செல்லத் தொடங்கினாள் விசாலாட்சி. சண்முகத்தால் நம்பவே முடியவில்லை. நம்ம விசாலாட்சியா இப்படி என்று மலைத்து போனார். என்னைக்காவது ஒரு நாள் கோவிலுக்கு வர்றோம், எதற்கு இப்படி கஞ்சத்தனம் என்று காலையில் டிஃபன் உண்பது முதல் கணக்கு பார்க்காதவள் இன்று எல்லாவற்றிற்கும் கணக்கு பார்க்கிறார் எனில் இதில் வெறும் சிக்கனம் மட்டும்தானா, வேறு ஏதாவதா? குழம்பியபடி எதுவும் பேசாமல் விசாலாட்சியை பின்தொடர்ந்தார் சண்முகம். இறுதியாக அந்த கடையில் பேரம் படிவதாக இருந்தது. இங்க பாருப்பா, இதே அர்ச்சனை தட்டு வெளியில 30 ரூபாய்க்கு வாங்கி வர முடியும். நீ எடனானா ஜாஸ்தி ரேட் சொல்ற. 80 ரூபா கொடுத்து எடுத்துக்கம்மா, 60 ரூபா தாரேன். உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், 70 கொடுத்துருமா. இந்தா தட்டை புடி. 70 ரூபாயை எண்ணி தந்துவிட்டு அர்ச்சனை தட்டை வாங்கி கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தனர் சண்முகம் விசாலாட்சியும். உள்ளே நுழைந்ததுமே 3 வரிசைகள் கண்ணில் பட்டது. கட்டணமில்லா இலவச தரிசனம், கடவுளை அருகில் சென்று பார்க்கக்கூடிய 250 ரூபாயில் VIP தரிசனம் மற்றும் சாதாரண மக்களுக்காக ரூபாய் 100 கட்டணத்துடன் சிறப்பு தரிசனம். விசா, நாம எந்த வரிசையில நிக்கிறது? 100 ரூபாய் ரசீது வாங்கிட்டு வாங்க, இந்த வரிசையில நின்றுக்கலாம். விசாலாட்சி கையை காட்டிய வரிசையில் நிற்பதற்காக ரசீது வாங்கி வந்து வரிசையில் நிற்கத் தொடங்கினார்கள். ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வரிசை கடவுளுக்கு ஒரு சில அடிகளுக்கு முன்னால் தடுப்பு மரங்கள் கொண்டு தடுக்கப்பட்டிருந்த இடத்திற்கு அருகே கொண்டு வந்து சேர்த்தது. ஒரு வழியாக கடவுளை பிரார்த்தித்துவிட்டு அர்ச்சனை தட்டில் பணம் ஏதும் செலுத்தாமல் உண்டியலில் மட்டும் 10 ரூபாயை செலுத்திவிட்டு வெளியே வந்தாயிற்று. அர்ச்சனை தட்டில் பணமே செலுத்தாதது சண்முகத்திற்கு இன்னும் ஒரு ஆச்சரியம். நிச்சயம் இது சிக்கனமில்லை, வேறு ஏதோ. என்னவாக இருக்கும்? கேள்விகள் மனதை குடைய தொடங்கியது. ஒரு வழியாக கோவிலுக்கு வந்ததற்கான பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு மதியம் ஒரு ஹோட்டலில் உணவை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்பத் தொடங்கினார். சண்முக மனதில் சிக்கனம் மட்டும்தானா, வேறு ஏதாவது என்ற கேள்வி குடைய தொடங்கியது. பேருந்தில் கேட்டுவிடலாமா என்று யோசித்து பின் அந்த யோசனையை கைவிட்டார். வீடு போய் சேரும் வரை பொறுமை காப்போம் என முடிவெடுத்தார். சில மணி நேர பயணத்திற்கு பின் வீடு வந்து சேர்ந்தனர். மெல்ல சண்முகமே பேச்சு கொடுக்க தொடங்கினார். இன்னைக்கு அமாவாசை, அதனால கோவில்ல கூட்டம் அதிகமா இல்லையா விசா? ஆமாங்க. ஆனா பாரு விசா, எப்பயும் கோவிலுக்கு போகிறப்ப பக்தியோட இருப்ப, இன்னைக்கு அது மிஸ்ஸிங். ஏன் அப்படி சொல்றீங்க? காலையில பஸ்ல போறதுல இருந்து கோவில்ல அர்ச்சனை தட்டுல காசு போடாத வரைக்கும் எல்லாமே உன்கிட்ட மாற்றம். இதையெல்லாம் சிக்கனம்ங்கிற ஒரு வார்த்தையில சமாளிச்சிட முடியாது. உண்மைதாங்க, கோவில்ல கூட முன்ன மாதிரி முழு மனசா என்னால சாமி கும்பிட முடியல. நீங்க சொல்லுவீங்களே, கோவில்ல ஐயருங்க சொல்ற பல மந்திரங்கள்ல ஒன்னா இதையும் சொல்லுவாங்கன்னு. என்ன மந்திரம்? அதாங்க, ஏகமாதா பகுபிதா சர்சூத்ராய நமக, அதுக்கென்ன? அந்த மந்திரத்தை ஐயர் சொல்லுறாருன்னு கவனிக்க தான் தோணுச்சு. அதனாலயா பக்தி குறைஞ்சு சிக்கனம் அதிகமாச்சு? இல்லைங்க, நீங்க சொன்ன மாதிரி உண்மையாலுமே கடவுள் இல்லைன்னா கடவுள் நினைச்சு செய்யற அத்தனை செலவுமே வீண் தானே. உண்மைதான். கடவுள் பேரை சொல்லி நாம் செய்கிற ஆடம்பர செலவும் கோவிலில் விற்கிற அர்ச்சனை தட்டும் ஐயரை நீட்டுற அர்ச்சனை தட்டும் அநியாயமாக நம்ம கிட்ட காசை பிடுங்கும்போது கண்டிப்பாக கடவுள் இருக்குங்கிற நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. இது மட்டும்தானா? கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க தன்னோட பிரச்சனையை தானே எதிர்கொள்கிற தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்க தன் பிரச்சனையை கடவுள் மேலே சுமத்திட்டு தப்பிக்க குறுக்கு வழியை தேடுறதும் இல்லாமல் பெரும்பாலும் சுயநலமாகவே இருக்காங்க. ஆமாம், நீ மாறிட்டேன்னு சொல்லு. நீங்கள் சொன்ன உலகம் உருவானது எப்படி, உயிர்கள் உருவானது எப்படிங்கிற பல அறிவியல் காரணங்கள் எனக்கு பிடிபடாததால கடவுள் நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஆனாலும் கடவுள் பேரை சொல்லி நடக்கிற எல்லா விஷயங்களையும் சந்தேகத்தோட பார்க்க தோணுது. பாராட்டுக்கள். இந்த சிந்தனை தான் பகுத்தறிவின் முதல் படி. நிச்சயம் நீ மாறுவ. நீ மாறினா நம் தலைமுறையே மாறும். சண்முகத்தின் மனதில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்தது. ஒரு பெண் கற்றிருந்தால் அது அவளின் பிள்ளைகளுக்கு மட்டுமே உதவும். அதுவே பகுத்தறிவோடு சிந்திக்க தொடங்கினால் அது அவளது தலைமுறைக்கும் பயனளிக்கும் என்று கூற்றுபடி நம் தலைமுறையே பகுத்தறிவோடு செழிக்கும் என்ற நம்பிக்கை பிறந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்னதான் சொல்ல வராங்க? அதாவது கடவுளை நம்பலாம், ஆனால் நமக்கு நடக்கிற கஷ்டம் எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம்னு அவர் மேலேயே பழி போடாமல் இருந்தாவே போதும். இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க அவங்க நல்லா வாழலையா? வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. இவங்க சொல்கிற மாதிரி நிறைய கோவில்களில் சிறப்பு தரிசனம்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் மரியாதையும் பார்த்தீங்கன்னா நிறைய காசு உள்ளவங்களுக்கு தான் சிறப்பு மரியாதையெல்லாம் தருவாங்க. கடவுள் காசு பணம் பார்க்குறாரா அப்படின்னா இல்லை, ஆனால் அங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்கல்ல. கடவுள் நம்பிக்கை இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் கடவுளை மட்டுமே நம்புறது ரொம்ப தப்பு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.